இந்த ஆலய வரலாற்றை பார்ப்பதற்கு முன் புதிதாக வரும் நபர்கள் சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தவும். அப்பொழுதுதான் நாம் தினந்தோறும் பதிவிடும் ஆலயங்களின் வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பிடித்திருந்தால் லைக் பண்ணவும் மற்றும் ஷேர் செய்யவும். வாருங்கள், இந்த ஆலயத்தின் மகிமையை பார்க்கலாம்.
மாவிளக்கு பூவிளக்கு மாரியம்மன் மணிவிளக்கு.
தெய்வங்களை உணரும் ஆன்மீக பயணத்தில் இன்று நாம் தரிசிக்கப் போகும் ஆலயம் அருள்மிகு ஸ்ரீ பெசன்ட் நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ அஷ்டலட்சுமி கோவில். காஞ்சி மடத்தின் ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகளினுடைய விருப்பப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஸ்ரீ அஷ்டலட்சுமி கோவில் கட்டப்பட்டது.
விளக்கு பொன் விளக்கு வாழைப்பூ திருவிளக்கு.
இந்த கோவில் உத்திரமேரூரில் உள்ள சுந்தரராஜ பெருமாள் கோவிலினுடைய மாதிரி கோவிலாகும். அஷ்டலட்சுமியினுடைய எட்டு வடிவங்கள் ஆதிலட்சுமி, தாகிரியலட்சுமி, விஜயலட்சுமி, கஜலட்சுமி, சந்தானலட்சுமி, தன்யலட்சுமி, தனலட்சுமி, வித்யாலட்சுமி. தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த பொழுது லக்ஷ்மி தேவி பெருங்கடலில் இருந்து தோன்றியதாக வேதங்களும் புராணங்களும் கூறுகின்றன. மகாவிஷ்ணு அவளை மணந்து பக்தர்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றுகிறார். லக்ஷ்மி தேவி எட்டு மடங்கு சாதனைகள், அஷ்டம சித்தி மற்றும் எட்டு மடங்கு செல்வம், அஷ்ட ஐஸ்வர்யம் ஆகியவற்றை வழங்கும் தெய்வம்.
கைவிளக்கு கார்த்திகையின் அகல் விளக்கு
மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் எட்டு வடிவங்களுடன் இந்த கோவிலில் வசிப்பதால் இது அஷ்டலட்சுமி கோவில் என்று அழைக்கப்படுகிறது. கடலை பூர்வீகமாக கொண்ட லட்சுமி தேவிக்காக கடலுக்கு எதிரே ஒரு கோவில் கட்டப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்படுவது பொருத்தமானதாக இருக்கும். இந்த கோவில் வங்காள விரிகுடாவின் கரையில் பெசன்ட் நகர் கடற்கரையில் அமைந்துள்ளது. தமிழ்நாட்டினுடைய கிழக்கு கடற்கரையில் ஸ்ரீமன் நாராயணனுடைய துணைவியார் ஸ்ரீ மகாலட்சுமி அர்ப்பணிக்கப்பட்ட ஒரே கோவில் இதுவாகும்.
பழவிளக்கு ஏத்தினோமே திருவிளக்கு.
இந்த கோவில் அறிஞர் முக்கூர் சீனிவாச வரதராச்சாரியார் மற்றும் பிறரினுடைய தலைமையில் பக்தர்களினுடைய முயற்சியால் கட்டப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு நிலந்தோறும் அடிக்கல் நாட்டப்பட்டது. முதல் கும்பாபிஷேகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஏப்ரல் ஐந்தாம் தேதி நடைபெற்றது. தமிழ்நாடு இந்து சமய மற்றும் தேசிய அறக்கட்டளை துறை இதை நிர்வகித்து வருகிறது.
பாளையத்தம்மா நீ பாசவிளக்கு.
மகாவிஷ்ணு மற்றும் அஷ்டலட்சுமிகளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோவில் என்பதால் அஷ்டாங்க விமானம் எட்டு பாகங்கள் பாணியில் கட்டுமானம் செய்யப்பட்டுள்ளது. கோவில் கட்டுமானத்தின் மிகவும் பழமையான பாணிகளில் இதுவும் ஒன்று. திருக்கோஷ்டியூரில் நம்பி, மதுரை கூடலழகர், திருத்தங்கல், காஞ்சி வைகுண்டநாதர் கோவில் மற்றும் உத்திரமேரூர் ஆகியோருடைய பாதங்களில் ஸ்ரீ ராமானுஜர் அஷ்டாட்சர மந்திரத்தின் பொருளை கற்று திருக்கோஷ்டியூரில் இந்த அஷ்டாங்க விமான பணி காணப்படுகிறது.
உன் பார்வையிலே எரியுதடி கோடி விளக்கு.
இந்த கோவிலினுடைய தரைதளம், முதல் தளம் மற்றும் இரண்டாவது தளம் என மூன்று தளங்கள் உள்ளன. ஒவ்வொரு தளத்திற்கும் செல்லும் படிக்கட்டுகள் இந்த மூன்று அடுக்கு அமைப்பாகும். இந்த மூன்று அடுக்கு அமைப்பு அஷ்டாங்க விமான பாணியின் சிறப்பு. ஒவ்வொரு தளத்திலும் விஷ்ணுவினுடைய மூன்று வடிவங்கள் நின்றிருத்தல், அமர்ந்திருத்தல் மற்றும் சாய்தல் சித்தரிக்கப்பட்டுள்ளன.
கைவிளக்கு கார்த்திகையின் அகல் விளக்கு எழுதி
தரைதளத்தில் மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் நின்ற கோலத்தில் உள்ளனர். மற்ற இரண்டு தளங்களில் ஒவ்வொன்றின் நான்கு மூலைகளிலும் எட்டு லட்சுமிகளுக்கான சன்னதிகள் உள்ளன. இதுவே இந்த ஆலயத்தினுடைய தல பெருமைகளும் வரலாறாகும்.
பழவிளக்கு ஏத்தினோமே திருவிளக்கு.
இந்த ஆலயம் காலை ஆறு முப்பது மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரையிலும், மாலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையிலும் திறந்திருக்கும். இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த ஆலயத்தினுடைய கூகுள் மேப் லொகேஷனை டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துள்ளேன், பார்த்து பயனடையும். நன்றி, வணக்கம்.